வணக்கம். வாழ்வெல்லாம் பாட்டு. ஒரு ரஜினி சாரோட ஒரு பாட்டு, மெல்லிசை மன்னர் இசையமைத்த ஒரு பாட்டு. இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் நமக்கு என்னமோ ஒரு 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 மேஜிக் ஒன்று உள்ளே நடக்கும். ஒரு எத்தனை வயசாக இருந்தாலும் ஒரு லவ் மூடு ஒன்று கிரியேட் ஆகும். ஒரு லவ் பெயின் ஒன்று இந்த பாட்டுக்குள்ளார இருக்கும். எல்லாமே கலந்த கலவையாக ஒரு காதலுடைய உணர்வை ரொம்ப அழகாக சொன்ன பாட்டாக இந்த பாட்டு எனக்கு ஃபீலாக இருக்கும். Muktha films, Muktha Srinivasan sir direct பண்ணின படம் இது. ரஜினிகாந்த், லக்ஷ்மி, ஸ்ரீபிரியா, சிவச்சந்திரன் அப்படின்ட்டுலாம் நடிச்சிருப்பாங்க. பொல்லாதவன் அப்படிங்கிற திரைப்படத்தில் ஒரு டூயட் சாங், ஃப்ளாஷ்பேக்கில் வரக்கூடிய ஒரு டூயட் சாங் ரஜினிகாந்துக்கும் ஸ்ரீபிரியாவுக்கும். இந்த படத்தில் ரஜினிகாந்தனுடைய ஸ்டைல் வந்து அவ்வளவு அமக்கலமாக பிரமாதமாக இருக்கும். இந்த பாட்டு வந்து கண்ணதாசன் அவர்கள் எழுதின இந்த பாட்டு, வாணிஜெயராமும் எஸ்பிபியும் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு என்னமோ ஒன்று பண்ணும், இதை நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. டிக் டக் டக் டக்குன்னு ஒரு அடி வந்துக்கிட்டே இருக்கும். அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, கண்ணம்மா அங்கங்கும் சொன்னானம்மா, உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன். யாரு வில்லேந்தி வந்தவன்? யாரு? காமதேவன் தான். அதுல வாணிஜெயராம் வாய்ஸ் இப்படி ஆரம்பிக்கும். நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா, நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா. கண்ணதாசனுடைய சிந்தனை வரும். மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
இப்ப எஸ்பிபி சார் பாடுவார். அதாவது ஆணுடைய சிந்தனையிலிருந்து, வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ. எப்படி பாருங்க, வாழைப்பூ அதுதான் பெண்ணுடைய வடிவமா. வாழைப்பூ எப்படி இப்படி இருந்து இப்படி இருக்கா, வாழைப்பூ அந்த பெண்ணுடைய வடிவம். வாடை அந்த குளிர், அந்த இதுக்கு இதமாக சுகமாக இந்த வராளா அந்த பெண். வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ, வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ, என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா, என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா, உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, கண்ணம்மா ஏதேதோ சொன்னானம்மா. ஆஹா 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 அப்படின்ற அம்மிங் நடுவுல எனக்கு தெரிந்து எம்.எஸ். விஸ்வநாதன், அதாவது இளையராஜா வந்த பிற்பாடு கூட பல பாடல்கள் இசையமைத்து ஹிட்டாக்கி கொடுத்திருக்கார். நினைத்தாலே இனிக்கும் உட்பட எத்தனையோ படங்கள் சொல்லலாம். பொல்லாதவன் இந்த படத்துல வந்து எம்.எஸ். விஸ்வநாதன் அப்படி ஒரு இசை கொடுத்திருப்பார். இந்த பாட்டுல இருக்கிற ரிதம் அவ்வளவு நமக்கு ஒரு தாலாட்டு இருக்கு. அந்த தந்தானா தானானா அந்த இடம்லாம். இப்ப பாருங்க, பெண் பாடுறா, வாணிஜ்யராம் அம்மா பாடுறாங்க. சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவோ, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவோ, சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவோ, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவோ. எஸ்பிபி சார், எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா, எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா. உடனே உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக. இந்த பாட்டு என்னுடைய 10-12 வயசுல இந்த படம் இது பொல்லாதவன். ரஜினிகாந்தனுடைய ஹேர் ஸ்டைலு, ரஜினிகாந்தனுடைய அந்த தாடி, கூலிங் கிளாஸு, லக்ஷ்மி மேடமோட மிகச்சிறந்த நடிப்பு, ஸ்ரீபிரியா, சிவச்சந்திரன் சாருடைய அந்த வில்லத்தனம் என்னமோ பண்ணும் இந்த படம். பொல்லாதவன் படத்தில் இந்த அதோ வாராண்டி வாராண்டி. இதே போல தான் இளையராஜா இசையில் வந்த அன்னை ஓர் ஆலயம் அந்த படத்தில் அந்த இதே ரஜினிகாந்துக்கும் இதே ஸ்ரீபிரியாவுக்கும் ஒரு பாட்டு போட்டிருப்பாங்க. அந்த பாட்டும் கூட இதே மாதிரியான ஒரு மயக்கத்தை கொடுக்குற பாட்டு தான். அந்த பாட்டு என்னன்னு நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். நதியோரம் நானே சொல்லிட்டேன். அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்கள்கிட்ட உரையாடுறதுக்கு தயாராக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.